வணக்கம், Tamila Divya T N P S C polity வந்து ரிவிஷன் டெஸ்ட்டு. இதுவரை நடைபெற்ற பாலிட்டி அனைத்து தேர்வுகளும் ரிவிஷன் டெஸ்ட்டாக வைக்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தை தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவை தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டவர் யார்? இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தை தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவை தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டவர் யார்? ஒன்றாவது வினாவிற்கான சரியான விடை ஜே பி கிருபாலினி.
இரண்டாவது வினா, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகள், எத்தனை நாட்கள் மற்றும் எவ்வளவு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? இந்திய அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகள், எத்தனை நாட்கள் மற்றும் எவ்வளவு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? இரண்டாவது வினாவிற்கான சரியான விடை பதினோரு அமர்வுகள், நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள், ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள். மூன்றாவது வினா, கூற்று ஒன்று, அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தோன்றியது. கூற்று இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசமைப்பு உருவாக்கப்பட்டது. மூன்றாவது வினாவிற்கான சரியான விடை கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. அதாவது அரசியலமைப்பு என்ற கொள்கை அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழு ஆண்டு வந்து தவறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரும். நான்காவது வினா, தவறான இணையை காண்க. இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையை பற்றின தவறான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. நான்காவது வினாவிற்கான தவறான விடை வந்து அரசமைப்பு நிர்ணய சபையின் துணைத் தலைவர் வந்து எம் என் ராவ் தவறு. இவர் வந்து ஆலோசகர் வருவார். முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சரி. முதல் கூட்டத்தோட கரு பொருள் வந்து என்னென்னா தற்காலிக தலைவர் தேர்வு சரி. முதல் கூட்டத்தின் தற்காலிக தற்காலிக தலைவர் தேர்வு வந்து யாருன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. மூன்று கூற்றுகளும் சரி, நான்காவது கூற்று மட்டும் தவறு. ஐந்தாவது வினா, பின் வருவனவற்றில் இந்திய அரசமைப்பு கூறுகளில் தவறானது எது? இது நெகிழ்ந்தன்மை கொண்டதாகவும் நெகிழாத்தன்மை கொண்டதாகவும் உள்ளது. மத்தியில் மட்டுமில்லாமல் மாநிலங்களிலும் நாடாளுமன்ற முறையை தோற்றுவிக்கிறது. இரட்டை குடியுரிமையை வழங்குகிறது. சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது. பின்வருவற்றில் இந்திய அரசமைப்பு கூறுகள் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. தவறானது வந்து இரட்டை குடியுரிமை மட்டும் தவறு. நமக்கு வந்து ஒற்றை குடியுரிமை தான் அளிக்கிறாங்க.
ஆறாவது வினா, இந்திய அரசமைப்பு உருவாக்கத்தின் போது சரத்துகள் மற்றும் அட்டவணைகள் எத்தனை இடம்பெற்றிருந்தன? இந்திய அரசமைப்பு உருவாக்கத்தின் போது சரத்துகள் மற்றும் அட்டவணைகள் எத்தனை இடம்பெற்றிருந்தன? ஆறாவது வினாவிற்கான சரியான விடை இருபத்தி ரெண்டு பகுதிகள், முன்னூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சரத்துகள், எட்டு அட்டவணை. ஏழாவது வினா, கூற்று ஒன்று, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழியில் உள்ளது. கூற்று இரண்டு, இந்த பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஏழாவது வினாவிற்கான சரியான விடை கூற்று ஒன்று இரண்டுமே சரி. எட்டாவது வினா, இந்திய அரசியலமைப்பு பற்றியவற்றில் கீழ்கண்டவற்றில் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. இந்திய அரசியலமைப்பு பற்றியவற்றில் கீழ்கண்டவற்றில் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. எட்டாவது வினாவிற்கான சரியான விடை நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சட்டமாக்கப்பட்டது. ஒன்பதாவது வினா, அரசியலமைப்பு முகவரில் குறிப்பிடப்பட்டுள்ள கொள்கையின் சரியான வரிசை எதுன்னு கேட்குறாங்க. அரசியலமைப்பு முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள கொள்கையின் சரியான வரிசை. ஒன்பதாவது வினாவிற்கான சரியான விடை இறையாண்மை, சம தர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி மக்களாட்சி குடியரசுன்னு வரும். பத்தாவது வினா, தவறான இணையை கண்டறிக. பிரிட்டன் அரசமைப்பு சட்டத்தின் ஆட்சி, தென்னாப்பிரிக்காவில் அரசமைப்பு திருத்த முறை, ஜெர்மனி வெய்மரில் நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு, ஆஸ்திரேலியாவில் இடைக்கால தடையாணைகள். பத்தாவது வினாவிற்கான தவறான விடை வந்து ஆஸ்திரேலியா இடைக்கால தடையாணைகள் தவறு. பிரிட்டன் அரசமைப்பிலிருந்து சட்டத்தின் ஆட்சி எடுத்திருப்பாங்க. தென்னாப்பிரிக்க அரசமைப்பிலிருந்து அரசமைப்பு திருத்த முறை எடுத்திருப்பாங்க. ஜெர்மனி வெய்மரிலிருந்து நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு எடுத்திருப்பாங்க. ஆஸ்திரேலியாவிலிருந்து இடைக்கால தடையாணைகள் அது தவறு. பதினோராவது வினா, பின்வருவனவற்றில் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எடுக்கப்பட்டவை எவைன்னு கேட்குறாங்க. பதினோராவது வினாவிற்கான சரியான விடை ஒன்று இரண்டு ஆளுநர் பதவியும் பொது தேர்வாணையங்கள் இது இரண்டும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சட்டத்தின்படி எடுக்கப்பட்டது. பன்னிரெண்டாவது வினா பொறுத்துக. பன்னிரெண்டாவது வினாவிற்கான சரியான விடை வந்து பி. இந்திய அரசமைப்பின் தந்தை யாருன்னா doctor Ambedkar, B R Ambedkar.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலி பாணியில் எழுதியவர் யாருன்னா பிரேம் பெஹாரி நரேன். முகவுரையை அரசியலமைப்பின் திறவுகோல் என்றவர் யாருன்னா எர்னஸ்ட் பார்க்கர். குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. பதிமூணாவது வினா, பின் வருவனவற்றில் இந்திய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட இயற்கை சின்னங்களுள் தவறானது எது? பின் வருவனவற்றில் இந்திய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட இயற்கை சின்னங்களுள் தவறானது எது? தவறானது வந்து தேசிய விலங்கு புலி. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் அங்கீகரிச்சிருப்பாங்க. ஆலமரம், தாமரை, தேசிய பழம் மாம்பழம் இது மூணுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தேசிய சின்னங்களாக அங்கீகரிச்சிருப்பாங்க. பதினான்காவது வினா, பின் வருவனவற்றில் எது தவறானதுன்னு கேட்குறாங்க. தேசிய பறவை மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, தேசிய ஆறு கங்கை ரெண்டாயிரத்தி எட்டு, தேசிய பாரம்பரிய விலங்கு யானை ரெண்டாயிரத்தி ஆறு, தேசிய நுண்ணுயிர் லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. தவறான இணை வந்து தேசிய பாரம்பரிய விலங்கு புலி வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தேசிய விலங்காக அங்கீகரிச்சிருப்பாங்க. தேசிய பறவை மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு சரி. தேசிய ஆறு கங்கை ரெண்டாயிரத்தி எட்டு சரி. தேசிய நுண்ணுயிர் லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு சரி. பதினைந்தாவது வினா, தேசிய கொடியை வடிவமைத்தவர் பொறுத்து சொல்லியிருக்காங்க. பதினைந்தாவது வினாவிற்கான சரியான விடை பி. தேசிய கொடியை வடிவமைத்தவர் யாருன்னா பிங்காலி வெங்கையா. தேசிய கீதம் எழுதியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். தேசிய பாடல் எழுதியவர் யாருன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. தேசிய உறுதிமொழி எழுதியவர் யாருன்னா பிங்காலி வெங்கையா. பதினாறாவது வினா, அக்டோபர் இரண்டு காந்தியின் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா சபை அங்கீகரித்த ஆண்டு எப்பொழுதுன்னு கேட்குறாங்க. அக்டோபர் இரண்டு காந்தியின் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா சபை அங்கீகரித்த ஆண்டு. பதினாறாவது வினாவிற்கான சரியான விடை இரண்டாயிரத்தி ஏழு. பதினேழாவது வினா, பின் வருவனவற்றில் தவறான கூற்று எது? இந்திய தேசிய கொடியோட நீள அகல விகிதம் வந்து மூணு is to இரண்டு. விடுதலை இந்தியாவில் முதல் தேசிய கொடி நெய்யப்பட்ட இடம் குடியாத்தம். தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் இருபத்தி நாலு ஆரங்களை கொண்டது. இது மூன்று கூற்றுகளுமே சரி. விடுதலை நாளாக ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று விடுதலை நாளான ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று இந்திய தேசிய கொடியை மகாத்மா காந்தி அவர்கள் செங்கோட்டில் ஏற்றினார். மகாத்மா காந்தி அவர்கள் ஜவஹர்லால் நேரு வருவார். பதினெட்டாவது வினா, பிரபல வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாகா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழுவின் பரிந்துரையின் பேரில் முதல் தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எப்பொழுதுன்னு கேட்குறாங்க. பிரபல வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாஹா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழுவின் பரிந்துரையின் பேரில் முதல் தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். சரியான விடை வந்து மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. பத்தொன்பதாவது வினா, இந்திய அரசியலமைப்பில் மாநிலங்களவையின் இடங்களை பற்றி குறிப்பிடும் அட்டவணை எது? இந்திய அரசியலமைப்பில் மாநிலங்களவையின் இடங்களை பற்றி குறிப்பிடும் அட்டவணை எதுனா நான்காவது அட்டவணை. இருபதாவது வினா, இந்திய ரூபாய்க்கான சின்னமான ரூபாயை தமிழகத்தைச் சேர்ந்த டி உதயகுமார் வடிவமைத்த ஆண்டு எப்பொழுதுன்னு கேட்குறாங்க. இந்திய ரூபாய்க்கான சின்னமான ரூபாயை தமிழகத்தைச் சேர்ந்த டி உதயகுமார் வடிவமைத்த ஆண்டு எப்பொழுதுனா சரியான விடை வந்து ரெண்டாயிரத்தி பத்து. நீங்கள் இந்த ரிவிஷன் டெஸ்ட்டில் வந்து எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ ரெக்கமெண்ட் ஆகணும் நிறைய பேருக்கு. அப்போ தான் நம்மளும் தொடர்ந்து வீடியோ போடலாம். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C. அடுத்த டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் ஷெடியூல் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நன்றி.